ஜபத்தை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. ஜப வாழ்க்கையில மாத்திரம் விழித்துக் கொள்ளுங்க. நீங்க எதுல வேணா லூஸ் விட்டுறலாம். நான் நினைக்கிறேன் ஊழியம் செய்யாம விட்டா கூட ஜபம் செய்யாம விட்டுறக்கூடாது. ஒரு மனுஷன் சரியா ஜெபிச்சா அவன் எங்க ஊழியம் செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும் எல்லாத்தையும் கர்த்தர் ஏவுவார். ஆனா ஒரு மனுஷன் ஊழியம் செஞ்சு ஜெபிக்கலைன்னா அந்த ஊழியம் விழுந்து போகுமே ஒழிய நிக்கவே நிக்காது. இயேசுவேன்னு சொன்னா கூட அதுல ஒரு அனலை எதிர்பார்க்கிறார், அதுல ஒரு அக்கினியை எதிர்பார்க்கிறார், அதுல ஒரு தாகத்தை எதிர்பார்க்கிறார். தாகமுள்ளவன் மேல நாம் தண்ணீரை ஊற்ற முடியும், எல்லாரும் மேலையும் ஜெபாவியை ஊற்ற முடியாதுங்க. யாரு தாகத்தோட நிக்கிறாங்களோ அவங்க மேல கர்த்தர் தண்ணீரை ஊற்றுவார், அவங்க மேல கர்த்தர் தம்முடைய அக்கினியை ஊற்றுவார். வெளிப்படுத்தல் 3:15-16. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ குளிராவாவது இல்ல அனலாவாவது இருந்தா நல்லா இருக்கும்பா. ஒண்ணு நீ இப்படி இரு, ஒண்ணு நீ இப்படி இரு, இல்ல ரெண்டும் கெட்ட தனத்துல தயவு செய்து வாழாதப்பா. நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமா இருக்கும். ஆண்டவர் சொல்றார், நீ இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, நீ இப்படி இருந்தா ஏதோ ஒண்ணுல ரெண்டேனா நீ இன்னும் நல்லா இருக்குமே, இன்னும் நீ நல்லா இருக்கலாமே. ஒரு சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, லவோதிக்கேயா திருச்சபையை பார்த்து சொல்றாரு, நீ இப்படி இருந்தேனா இன்னும் நல்லா இருக்குமே, நீ ஏன் இதுக்கு நீ உன்னுடைய வாழ்க்கையை முற்படுத்தி கொள்ளக்கூடாது, நீ ஏன் இதை நோக்கி ஓடக்கூடாது? ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிற காரியம், அனலா இருங்கள். லவோதிக்கேயா திருச்சபைக்கு நேராய் ஆண்டவர் கொண்டு வந்த ஒரு பெரிய வார்த்தை என்னன்னா, அனலா இருங்க. நிறைய வேளை நம்ம வாழ்க்கையில அனலும் இல்லாம குளிரும் இல்லாம ஒரு அனுபவத்துக்குள்ள போய்கொண்டே இருப்போம். ஆனா இல்ல தேவ ஜனங்களே, தேவன் நம்மிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால் அனலான ஒரு வாழ்க்கை. ஒரு சமயம் நம்ம அநேகர் அறிந்திருக்கிற ஒரு விஷயம், பில்லி கிரகாம் என்ற ஒரு தேவ மனுஷன் வேதாகம கல்லூரியில படித்து கொண்டு இருக்கும்போது அவரை வந்து பைபிள் காலேஜ்ல இருந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு டூர் கூப்பிட்டு போறாங்க. எங்க கூப்பிட்டு போறாங்கன்னா, அதுக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருந்த எழுப்புதல் வீரர் ஜான் வெஸ்லியுடைய ஒரு இடத்திற்கு கூப்பிட்டு போறாங்க. கூப்பிட்டு போய் ஜான் வெஸ்லி வாழ்ந்த இடங்கள் எல்லாத்தையும் சுத்தி காட்டிட்டு வராங்க. ஒவ்வொரு இடமா காமிச்சிட்டு வரும்போது ஜான் வெஸ்லியுடைய ஜெப அறைக்கு போகும்போது அங்க ஒரு கார்பெட் விரிக்கப்பட்டிருந்தது. அந்த கார்பெட்ல பார்த்தா ரெண்டு குழிகள் வந்து இருக்குது. என்னன்னு கேட்டா, இந்த ஜான் வெஸ்லி முழங்கால நின்று ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அந்த ரெண்டு இடமும் அப்படியே குழியா இருக்குது. அவருடைய முழங்காலுடைய அச்சு அந்த கார்பெட்ல அப்படியே பதிஞ்சு ஒரு பெரிய ஓட்டர் அந்த இடத்துல விழுந்திருக்கு. அப்போ இதை பார்த்துக்கிட்டு எல்லா பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் அப்படியே போறாங்க. ஆனா இந்த பில்லி கிரகாம் மாத்திரம் அந்த இடத்துல முழங்கால் போட்டு நின்று கதறுகிறார், ஆண்டவரே மீண்டும் ஒரு விசை செய்யும், மீண்டும் ஒரு விசை செய்யும், மீண்டும் ஒரு விசை செய்யும். அப்ப ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா? அனல் உள்ளவர்களை எதிர்பார்க்கிறார். அன்னைக்கு அவ்வளோ பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அங்க போயிருக்கிறாங்க. ஆனா யாருக்குமே வராத ஒரு உணர்வு யாருக்குள்ள மட்டும் வருதுன்னா பில்லி கிரகாமுக்குள்ள மட்டும் வருது. ஜான் வெஸ்லியுடைய அறையை பார்த்த அவரை மாத்திரம் ஏவறாரு, அவரை மாத்திரம் தனிமைப்படுத்துறாரு, அவரை மாத்திரம் முழங்கால்ல நிக்க வைக்கிறாரு. காரணம், அவருடைய இருதயம் அனலா இருந்தது. தேவன் யாரை தேடி வருவார் தெரியுமா? அனலா இருக்கிறவர்களை. யார் ஒருத்தங்க தங்க இருதயத்தில் அனலா இருக்கிறாங்களோ, யார் ஒருத்தங்க ஒரு அனலுள்ள வாழ்க்கைக்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறாங்களோ அவங்கள தேடி ஆண்டவர் வருவார். அனலற்று இருக்கிற எல்லாரையும் பார்த்து கர்த்தர் வரமாட்டார். ஆனா அனலா இருக்கிறவர்களை நிரப்பும்படி கர்த்தர் வருவார். அனலா இருக்கிறவங்களை பயன்படுத்த கர்த்தர் வருவாருங்க. நீங்க ஆண்டவருக்காக பயன்படணுமா? நீங்களும் ஒரு பிரகாசமுள்ள வாழ்க்கையில இருக்கணுமா? நீங்களும் கர்த்தருக்காக ஓடணுமா? இன்னைக்கு அனலா மாறுங்க. நம்ம அனலை அவித்து போடுறதுக்கு பிசாசு நிறைய முயற்சி எடுப்பான். கொஞ்சம் கொஞ்சமா இல்லைங்க, லிட்ரலா பெரிய பெரிய முயற்சிகளை பிசாசு நம்ம அனலை, நம்ம அக்கினியை அவித்து போடணும்னு எடுப்பான். ஆனா இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, நாம் அனலா இருப்பதற்கு ஒரு முயற்சி எடுப்போம். நம்மை அவித்து போடுறதுக்கு 1000 சூழ்நிலை வந்தாலும் நம்ம ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. எலியாவுடைய வாழ்க்கையில அவர் கர்மேல் மலைக்கு மேல நின்று சொல்றாரு, கர்த்தரே தெய்வம்னு சொல்றாரு. அந்த இடத்துல எலியா சொன்ன வார்த்தை அங்க சுத்தி இருந்த இஸ்ரவேல் ஜனங்க, இஸ்ரவேல் தீர்க்கதரிசிக அத்தனை பேருக்கும் மேல நின்றுச்சு எலியாவுடைய வார்த்தை. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு ஒரே ஒரு பெண்ணுடைய வார்த்தை எலியாக்கு மேல நின்றுச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எது நமக்கு மேல நிக்குது? இன்னைக்கு எதை நமக்கு மேல அனுமதிச்சிருக்கிறோம்? சில வார்த்தைகள் நமக்கு மேல இருக்கும்னா அந்த இடத்துல நம்ம எழும்பி நிக்கணும். யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு நம்ம சொல்றாங்க, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒண்ணு நம்மளை பின்வாங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்கி ஓடிடக்கூடாது. நின்று ஜெயிச்சு காட்டணும். எலியாவை மேற்கொண்ட வார்த்தைகள் நம்மை மேற்கொள்ள நாம் இடம் கொடுக்க கூடாது. தேவ ஜனங்களே, ஆண்டவர் என்னைக்குமே ஒரு தேவ பிள்ளை எப்படி இருக்கணும் தான் விரும்புறார்னா சிங்கம் போல இருக்கணும் தான் விரும்புறார். ஏன்னா அவர் யூத ராஜ சிங்கம். அவரை ஆராதிக்கிற ஜனங்க நாமும் அவரை போல நிற்க வேண்டும். எந்த சூழ்நிலை அவனா இருக்கட்டுமே. தானியேல் சிங்க கெபிக்குள்ள போகும்போது கூட அவன் பயந்தான், அலறுனா, துடிச்சான். ஒண்ணுமே இல்லை பைபிள்ல, ஒண்ணுமே இல்லை. அவன் அமைதியா போய் இறங்குறான், அமைதியா போறான், அமைதியா போய் சிங்க கெபில உட்கார்றான். எப்படிங்க சிங்கக்கெபி நெருப்பின் சூழ சில வேளையில சில சூழ்நிலைகளுக்குள்ள கடந்து போகும்போது தைரியத்தோட கடந்து போய் நிக்கணும். அவங்க தான் தேவ பிள்ளைங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட அபிஷேகத்தை, அப்படிப்பட்ட ஆவி உள்ளவர்களை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். நம்முடைய இருதயத்திலே ஒரு அனல் வேண்டும் தேவ ஜனங்களே. அனலற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படல. அனலற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் தெரிந்து கொள்ளப்படல. நாம் தெரிந்து கொள்ளப்பட்டதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் எப்போ இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, எப்போ பரமேறி போனாரோ, அப்போ ஆண்டவர் சீஷர்களை என்ன பண்ணார் தெரியுமா? சீஷர்களை அனலாக்குவதற்கே பரிசுத்த ஆவியானவரை அந்த இடத்துல நிரப்ப வைத்தார். பரிசுத்த ஆவியானவர் வந்து சீஷர்களை அனலாக்கி, சீஷர்களை பலப்படுத்தி அக்கினியா மாற்றி அவங்களை ஊழியம் செய்ய வச்சாரே ஒழிய யாரையும் அனல் இல்லாம நிக்க வைக்க ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தை முடிச்சு சீஷர்கள் துவங்க வைக்கிற ஆரம்ப ஸ்டேஜ்லயே சீஷர்கள் என்னவா மாறணும்னு நினைச்சிட்டாருன்னா அவங்க அனலா மாறிடணும். சும்மா போய் நம்ம ஊழியம் பண்ணக்கூடாது. நம்ம போகும்போது அக்கினி வெளிப்படணும், நம்ம போகும்போது வல்லமை வெளிப்படணும், நம்ம போகும்போது அபிஷேகம் வெளிப்படணும். பில்லி கிரகாம் அவ்வளோ பெரிய ஊழியக்காரங்க, அவ்வளோ ஜனங்களுக்கு, லட்சங்களுக்கு, கோடிகளுக்கு தன்னுடைய பிரசங்கத்தினால் ஆசீர்வாதமா இருந்தார். நான் இன்னைக்கு வாசிக்கும் போது வியந்து போன பெரிய அற்புதங்கள் கூட இல்லை அவருடைய ஊழியத்துல. ஆனா அவ்வளோ ஜனங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, அவருடைய ஒரு கூட்டத்துல 1,00,000 பேர் மனம் திரும்புவாங்களாம். ஒரு கூட்டத்துல 1,00,000 பேர் ரட்சிக்கப்படுவாங்களாம். இத்தனைக்கும் பெரிய அற்புதங்கள் நடக்கல, அதிசயங்கள் நடக்கல. அவருடைய வார்த்தையின் மேல கர்த்தர் வைத்த அனல், அவருடைய நாவின் மேல கர்த்தர் வைத்த அனல். உங்க நாவு அனலா இருக்கும்னா அது பாதாளம் வரைக்கும் பாயும். அது பாதாளத்துக்கு போய்கிட்டு இருக்கிற ஜனங்களை மீட்டு கொண்டு வந்து கர்த்தர் அண்டையில சேர்த்தோம். இன்னைக்கு அனல் உள்ள ஒரு ஊழியத்தை செய்யும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஒரு ரெண்டு விஷயம் நம்ம ரொம்ப அனலா இருக்க வேண்டிய விஷயம், அதை நம்ம தியானிச்சு நம்ம ஜெபிக்க போறோம். முதலாவது கொலோசெயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே விழித்திருங்கள். ஆண்டவர் நம்மை அனலா இருக்கணும்னு விரும்புற ஒரு காரியம் என்னன்னா ஜெபம். முதல் விஷயம் ஜெபம் தாங்க. எந்த ஒரு மனுஷன் கிட்ட ஜெபம் இல்லையோ அந்த மனுஷன் ஜெயிக்கவே முடியாது. அந்த மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பிரகாசமாவே இருக்காது. எந்த மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெபம் என்னும் அஸ்திபாரம் இருக்குதோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கைய பிசாசு நெருங்கி கூட பார்க்க முடியாது. அந்த மனுஷனுடைய வாழ்க்கைய பிசாசு தொட்டு கூட பார்க்க முடியாது. ஒருவேளை சில வேளையில சில போராட்டத்தை கொண்டு வந்தா கூட அவன் பயந்து தோற்று போய் விழுந்து தான் வெளியே போக முடியும். அதுதான் ஜெபிக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க ஜெபம் அவசியமா? சில முட்டாள்கள் இன்னைக்கு சொல்லுகிறார்கள் ஜெபம் அவசியமா? இயேசு சொல்லுகிறார் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இயேசுவே சொல்றாரு. ஆனா இன்னைக்கு சில அதிமேதாவிகள் சொல்றாங்க ஜெபம் அவசியமா?
ஏன் ஜெபம் பண்ணும்? இன்னைக்கு நிறைய பேர் எதைவே பொய்யாக்குறாங்கன்னா, இயேசு சொன்ன வார்த்தையவே பொய்யாக்குறாங்க. இயேசு சொல்றாரு, ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். நாங்க ஏன் ஜெபம் பண்ணோம்? ஏசப்பா சொல்றாரு பேதுருவை பார்த்து, என் கூட வந்து ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றியா? இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா, நேரம் குறிச்சிருக்கிறாரா, தனியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணும், தனியா போய் ஜெபம் பண்ணும். இயேசு நமக்கு முன்னாடி ஒரு நல்ல மாதிரியை வச்சுட்டு போயிருக்கிறார். இயேசு நமக்கு முன்னாடி ஒரு பெரிய ரோல் மாடலா நிற்கிறார், ஒரு பெரிய சவாலா நிற்கிறார். அவரே போய் தனியா மணிக்கணக்கில் ஜெபம் பண்ணுவார்னா நம்ம ஏன் ஜெபிக்காம இருக்கணும்? நம்ம ஏன் ஜெபிக்காம இருக்கணும்? இன்னைக்கு நிறைய பேர் எதை ப்ரீச் பண்றாங்கன்னா, ஜெபம் அவசியம் இல்லை, துதிச்சா போதும், வேதம் வாசிச்சா போதும். இன்னைக்கு நிறைய பேர் துதிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறாங்க. துதி ரொம்ப முக்கியம்தான், அதே சமயம் ஜெபம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய ஊழியம் ஜெபத்தில அனலாய் அஸ்திபாரம் போடப்பட்டா சத்துருடைய தழல் கூட நம்மளை நெருங்காது. சத்துரு எந்த வகையிலையும் நம்மை வந்து நெருக்கி பாத்திர முடியாது. இன்னைக்கு ஏன் நிறைய பேருடைய வாழ்க்கையில போராட்டம், ஏன் நிறைய பேரால நிக்க முடியல, ஏன் நிறைய பேரால வாழ முடியல? ஜெபிக்கிறதே இல்லை. ஒரு 5 நிமிஷம் ஜெபம், 2 நிமிஷம் ஜெபம், அதுலயே வாழ்க்கையை ஓட்டிடுறாங்க. அதனாலதான் நிறைய பேருடைய விழுக. ஆனா இன்னைக்கு கர்த்தர் முதலாவது ஒரு தேவ பிள்ளைகிட்ட எதிர்பார்க்கிற அனல் என்ன தெரியுமா? ஜெபத்தில உண்டாகிற அனல், ஜெபத்துல உண்டாகிற அனல். ஒரு இடைவிடாத ஜெபிக்கிற அனுபவம். ஏதோ கொஞ்ச நேரம் இல்லைங்க, இடைவிடாம இடைவிடாம கர்த்தரோடு ஜெபித்து ஜெபிச்சு எல்லா காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட கேட்டு கேட்டு ஒரு ஜெப வாழ்க்கையில நடத்துகிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜெபம் தேவையில்லை, ஜெபம் முக்கியமா இல்லை. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் ஆண்டவருடைய வார்த்தையை, நீங்கள் போய் ஜெபிங்க. நீங்க உங்க முழங்கால்களை விலைக்கிரயம் கொடுங்க. நிறைய தேவ மனுஷங்க சொல்லுவாங்க, ஜெபிக்கிறவன் தோற்று போகலாம், ஆனால் ஜெபங்கள் ஒரு நாளும் தோற்று போகாது. சில வேளையில ஜெபத்துக்கு பதில் வரலைனாலும் ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபத்துக்கு பதிலே வரலையா, தொடர்ந்து ஜெபித்து கொண்டே இருங்க. உங்க ஜெபத்துக்கு ஒருவேளை பதில் வராம இருக்கலாம், ஆனா கேட்கப்படாம இருக்காது. உங்க ஜெபம் சில வேளையில உடனே பதில கொண்டு வரப்படாம இருக்கலாம், ஆனா ஜெபம் கேட்கப்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஜெபம் கேட்கப்படாம இருக்காது. ஏன்னா என் ஆண்டவருக்கு ஒரு நாமம் இருக்குது, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். உங்களுக்கு விசுவாசமே இல்லையா, தயவு செய்து ஜெபம் பண்ணாதீங்க. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் கேட்பாருங்கிற நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபிச்சா ஆண்டவர் கேட்பார். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, இயற்கையை பார்த்தீங்களா? நமக்கு காலையில வரைக்கும் நல்ல மழை. அப்போ நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இன்னைக்கு மழை வரவே கூடாது. இப்போ நம்ம ப்ரேயர் மீட்டிங் நடக்கிற வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் மழை இல்லை.
நம்ம ஜெபத்தை அவர் கேட்கிறாருங்க. ஜெபத்தை கேட்காமலாம் இல்லை. ஒருவேளை சில சமயம் வெளியரங்கமா பதில் தராரு, சில சமயம் கொஞ்சம் தாழ்த்தி தள்ளி தராரு. ஆனா நமக்கு பதில் லேட்டா வர்றதுனால கர்த்தர் ஜெபத்தை கேட்க மாட்டார்னு ஆயிருமா? நமக்கு பதில் கிடைக்காததுனால ஆண்டவர் கேட்கறது இல்ல, ஆண்டவர் பதில் செய்யறது இல்லைன்னு சொன்னா அது நம்முடைய மதியீனம். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் ஜெபத்தை கேட்கிறவர். அவருக்கு ஒரு நாமம் உண்டு. மாம்சமானவர்கள் யாவரும் அவரிடத்துல வந்து ஜெபங்களை அனுப்புவார்கள். இந்த ராத்திரி வேளையில உங்களுக்கு நான் சொல்றேன், உங்க ஜெபம் அனலா இருக்கட்டுங்க. எப்படி இருக்கு நம்ம ஜெப வாழ்க்கை? ஒரு நாள் எழும்பி மற்றொரு நாள் கீழே விழுகுதா? இல்ல இல்ல இல்ல. ஒவ்வொரு நாளும் ஜெபம் நம்ம உயிரா மாறும்போது கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய கிரியைகளை செய்வார். நீங்க ஊழியத்துல இருக்கும்போது, நீங்க நிறைய ஊழியம் செய்யும் போது நம்முடைய பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா? பெரிய அஸ்திபாரம் என்ன தெரியுமா? ஜெபம்தான் தேவ ஜனங்களே. நிறைய சமயம் பிசாசு எதுல கை வைப்பான் தெரியுமா? நம்ம ஜெப வாழ்க்கையில தான் கை வைப்பான். ஆனா ஊழியம் வெளியே பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கும், ஊழியம் வெளியே நல்லா போயிட்டு இருக்கும். ஆனா தனி அறையில ஜெபம் பண்ண முடியாம சில நாள் தடுமாறிட்டு இருப்போம். ஆனாலும் அந்த நாள்ல ஊழியம் எப்படி இருக்கும்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம இவ்வளத்தல்ல பிசாசு ஆயத்தம் ஆயிட்டான். நாம விழித்து கொள்ள வேண்டும், நான் ஜெபிக்க வேண்டும். அந்த சூழ்நிலையில மாத்திரம் நம்ம ஜெபிக்காம விட்டுருவோம்னா பிசாசு அழகா தான் திட்டத்தை நிறைவேற்றிடுவான். பிசாசு உடனே வந்து செஞ்சிட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பிரேயர் லைஃபை டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிப்பான். நம்ம ஜெப வாழ்க்கையை அழிக்க ஆரம்பிப்பான். ஆனா இன்னைக்கு சொல்றேன், நம்ம ஜெப வாழ்க்கையில தேவனுடைய ஒரு அனல் வரட்டும். வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு ஆவியானவர் வேண்டுதல் செய்கிற நாள் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெப வாழ்க்கையில வரட்டும். அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில எழும்புனா தேவ பிள்ளைகளே, பாதாளம் நம்மை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும் தெரியுமா? பாதாளம் நடுங்குகிற தேவ பிள்ளைகளா இருக்கணும். நான் தான் ஜெபம் பண்றேன், ஆண்டவரே எங்களை நீங்க பாதாளத்தை நடுங்க பண்றவங்களா மாத்துங்க. நம்ம ஜெபம் பாதாளத்தை அசைக்கணும், நம்ம ஜெபம் பூமியை அசைக்கணும். ஏங்க ஜெபம் பதில் வராது? ஏன் ஜெபம் அசைக்காது? ஒரு எலியாவுடைய ஜெபம் அன்னைக்கு அந்த மலையை அசைச்சு காட்டும்னா இன்னைக்கு நம்முடைய ஜெபம் அசைக்காதா? நம்முடைய ஜெபம் கிரியை செய்யாதா? அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்ம ஜெபத்துக்கு கிரியை செய்யற வல்லமை இருக்கு. நம்ம ஜெபத்துக்கு வேலை செய்யற ஒரு அக்கினி இருக்குங்க. இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும், இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும். ஜெபத்தை மாத்திரம் விட்டுறாதீங்க. ஜெபத்தை இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. ஜெப வாழ்க்கையில மாத்திரம் விழித்து கொள்ளுங்க. நீங்க எதுல வேணா லூஸ் விட்டுறலாம். நான் நினைக்கிறேன், ஊழியம் செய்யாம விட்டா கூட ஜெபம் செய்யாம விட்டுறக்கூடாது. ஒரு மனுஷன் சரியா ஜெபிச்சா அவன் எங்க ஊழியம் செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும் எல்லாத்தையும் கர்த்தர் ஏவுவார். ஆனா ஒரு மனுஷன் ஊழியம் செஞ்சு ஜெபிக்கலைன்னா அந்த ஊழியம் விழுந்து போகுமே ஒழிய நிக்கவே நிக்காது. இன்னைக்கு நான் திட்டமா சொல்றேன், நம்ம ஜெப வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அனலை எதிர்பார்க்கிறார். நீங்க இயேசுவேன்னு சொன்னா கூட அதுல ஒரு அனலை எதிர்பார்க்கிறார், அதுல ஒரு அக்கினியை எதிர்பார்க்கிறார், அதுல ஒரு தாகத்தை எதிர்பார்க்கிறார். தாகமுள்ளவன் மேல நாம் தண்ணீரை ஊற்ற முடியும், எல்லாரும் மேலையும் ஜெபாவியை ஊற்ற முடியாதுங்க. யாரு தாகத்தோட நிக்கிறாங்களோ அவங்க மேல கர்த்தர் தண்ணீரை ஊற்றுவார், அவங்க மேல கர்த்தர் தம்முடைய அக்கினியை ஊற்றுவார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கைக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கணுங்க. நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு கடைசி காலத்துக்குள்ள வந்துட்டோம், எழுப்புதலின் காலத்துக்குள்ள வந்துட்டோம். நான் நினைக்கிறேன், எனக்கு ஒவ்வொரு நாளும் நான் எதை ரொம்ப அதிகமா விரும்புறேன்னா, இன்னும் நிரப்புங்க ஆண்டவரே, இன்னும் நிரப்புங்க ஆண்டவரே, இன்னும் அடுத்த நிலைமைக்கு ஆண்டவரே. இல்லைங்க, இன்னைக்கு 1 மணி நேரம் ஜெபம் பத்தாது, 2 மணி நேரம் ஜெபம் பத்தாது, இன்னும் மணிக்கணக்கில் கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கணும்னா கூட அதுதான் சந்தோஷம், அதுதான் சந்தோஷம். அந்த ஜெபம் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஜெபம் தாங்க நம்ம அஸ்திபாரம். இன்னைக்கு நிறைய பேர் எதை பயிற்று வித்துட்டாங்கன்னா, ஜெபிக்காமையே போய் ஊழியம் பண்ணு, ஜெபிக்காமையே போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துரு, உங்க ஊழியமே ஒண்ணும் இல்லாம போயிடும். நீங்க என்னைக்கு ஜெபத்துல கட்டுறீங்களோ அன்னைக்கு தான் உங்க ஊழியம் எழும்பும். நிறைய பேர் ஜெபிக்காம செய்யறதுனாலதான் பிசாசுக்கு பயம் இல்லாம போச்சு. நீங்க ஜெபிச்சு சில காரியத்தை செஞ்சு பாருங்க, நீங்க ஜெபிச்சு சில காரியத்தை மேற்கொண்டு பாருங்க, பாதாளம் நடுங்கும், பிசாசு நடுங்குவான், பிசாசு நம்ம பாதத்துக்கு முன்னாடி பணிந்து விழுவான். தானியேல் 3 வேளை ஜெபிக்கிற மனுஷன், அவனுக்கு முன்னாடி பிசாசோ மனுஷனோ யாரு என்ன திட்டத்தை ஏற்படுத்தினாலும் சேதப்படுத்தாத முடியாதபடிக்கு அவன் ஜெபித்த ஆண்டவர் அவனுக்கு முன்னாடி வந்து நின்றார். ஜெபிக்கிறவனுக்கு ஒரு பிரச்சனைனா கர்த்தர் வந்து நிற்பார். ஸோ நம்ம வாழ்க்கையில ஜெபங்களை அதிகப்படுத்துவோம். ஒரு பெரிய தேவ மனுஷன் சொன்னாராமா, நான் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஜெபிக்கலைன்னா மயிர் கத்தரிக்கப்பட்ட சிம்சோனை போல மாறிடுறேன். அதாவது வல்லமை இழந்து போன சிம்சோனா போல மாறிடுறேன். என் வல்லமை, என் சக்தி எல்லாமே போன மாதிரி நான் உணர்றேன். இன்னைக்கு நம்ம ஜெபிக்கலன்னா அந்த உணர்வு இருக்குதா? இன்னைக்கு அந்த ஆவி இருக்குதா? இன்னைக்கு நமக்கு ஜெபம் தேவைங்க. ஊழியம் செய்யற நமக்குள்ள ஒரு ஜெப ஆவி ரொம்ப அவசியம். ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்குள்ள ஒரு பெரிய ஜெப அபிஷேகம் அவசியம். ஜெபம் இல்லாம ஜெயிக்க முடியாது. நம்ம ஜெப வாழ்க்கை ஒரே நாள்ல கெடாது. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு அழிப்பா. ஆனா விழித்திருங்க, விழித்திருங்க. உங்க ஜெப வாழ்க்கையின் அனலை அவிழ்த்து போடாம இருங்க. சோ முதலாவது ஜெபத்திலே அனலா இருங்க. ரெண்டாவது 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 9வது வசனம், நீ சீக்கிரமா என்னிடத்தில் வரும்படி ஜாக்கிரதையாயிரு. 7வது வசனமும் வாசிக்கிறேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பவுல் தன்னுடைய சீஷனாகிய தீமோத்தேயுவுக்கு எழுதுகிறார், நல்ல போராட்டத்தை நான் போராடிட்டேன்ப்பா, நான் என் இலக்கை நோக்கி எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். பவுல் சொல்றாரு, தீமோத்தேயு, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்ப்பா. எனக்கு தேவன் என்ன தரிசனம் கொடுத்தாரோ, எனக்கு தேவன் என்ன திட்டம் கொடுத்தாரோ, எனக்கு தேவன் என்ன அழைப்பு கொடுத்தாரோ, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போறேன். சீக்கிரமா என்கிட்ட வர்றதுக்கு நீ ஜாக்கிரதையா இருப்பா. நீ சீக்கிரமா என்கிட்ட வர்றதுக்கு ஜாக்கிரதையா இரு. ரெண்டாவது, தேவன் தேடுகிற அனல் எதுல தெரியுமா? நோக்கத்துல அனல் உள்ளவர்களை கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். நிறைய சமயம் நம்ம சித்தத்துல அனல் இல்லாதவர்களா போயிடுறோம். ஜபத்துல அனலா இருப்போம், ஆனா தேவ சித்தத்துல அனலை இழந்து போயிருவோம். தேவன் நம்ம பேர்ல என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதிலே நாம் அனலா இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்ம மேல என்ன ஊழியம் வச்சிருக்கிறாரோ, என்ன தரிசனம் வச்சிருக்கிறாரோ, என்ன அழைப்பு வச்சிருக்கிறாரோ, அதை செய்யறதுக்கு அந்த சித்தத்தின் பேர்ல, நோக்கத்தின் பேர்ல அனல் உள்ளவர்களா இருக்கணும், அபிஷேகம் உள்ளவர்களா இருக்கணும், அக்கினி உள்ளவர்களா இருக்கணும். சும்மா செய்யறோம் நாங்க ஊழியத்தை, சும்மா நிறைவேற்றுறோம் தேவ நோக்கத்தை இல்ல. தேவ ஜனங்களே, அனல் உள்ளவர்களா இருங்க. ஆண்டவர் 12 பேரை எடுத்து அனுப்பும் போது அவர்களை அனல் உள்ளவர்களா அனுப்பினார். அவங்க தங்க நோக்கத்துல சரியா இருந்தாங்கங்க. அவங்க நோக்கத்துல ரொம்ப சரியா இருந்தாங்க. இன்னைக்கு இயேசுவின் நாமத்தினால நாமும் நம்முடைய நோக்கத்துல சரியா இருக்கணும். ஆண்டவர் எல்லாத்தையும் மன்னிச்சிருவார். நம்ம வேதத்துல 2 பேர் எடுத்துக்கலாம். ஒன்னு சவுலு, இன்னொன்னு தாவீது. இதுல யார் பாவம் அதிகமா செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா சவுலா? இல்லவே இல்லை. தாவீது தான் அதிகமா பாவம் செஞ்சாரு. தாவீது தான் என்ன பண்ணாரு? உபச்சாரம் பண்ணாரு. தாவீது தான் என்ன பண்ணாரு? கொலை பண்ணாரு. எல்லா பாவத்தையும் அதிகமா பண்ணது யாரு? தாவீது. சவுல் ரொம்ப நல்லவன், அவன் பாவம் செய்யல. அவன் என்ன பண்ணிட்டான்? ஆண்டவருடைய சித்தம் செய்யாம விட்டுட்டான். ஆனா தாவீது பாவம் செஞ்சான், ஆனா சித்தத்தின் மேல கவனமா இருந்தான். ஆண்டவர் சில வேளையில சில தவறுகளை கூட மன்னிப்பாரு, சித்தத்தை விட்டு பின்வாங்குறவங்களை மன்னிக்க மாட்டார். அதனாலதான் தாவீது ஏற்றுக்கொள்ளப்பட்டான், சவுல் தள்ளப்பட்டான். சவுல் தள்ளப்பட்டதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னா, அவன் தேவ சித்தத்திலிருந்து தவறிட்டான். இன்னைக்கு தேவ சித்தத்தை குறித்த அனல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும்னா, தேவ சித்தத்தை குறித்த ஒரு அக்கினி நம்ம வாழ்க்கையில தொடரும்னா, நம்ம வாழ்க்கை தாங்க வெற்றியுள்ள வாழ்க்கை. பிலேயாம் தேவ நோக்கத்துக்காக தான் புறப்பட்டார். ஆனா போற வழியில கர்த்தர் எதிர்பட்டு கழுதைய நிறுத்துறாரு, நிறுத்தி தடை பண்றாரு. சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு, கழுதை மாத்திரம் நிறுத்தலைன்னா நான் உன்னை கொன்னே போட்டிருப்பேன். ஆண்டவர் ஒரு தீர்க்கதரிசியை பார்த்து சொல்றாரு, உன் கழுதை மட்டும் என்னை பார்த்து விலகி போலன்னா நான் உன்னை கொன்னே போட்டிருப்பேன் பிலேயாமே. ஏங்க, என்ன காரணம்? தேவன் நோக்கத்தை விட்டு பிலேயாம் விலக பார்த்தார். தேவன் நோக்கத்தை விட்டு பிலேயாம் வெளியே போக ஆரம்பிச்சார். இன்னைக்கு இந்த ராத்திரி வேளையில ஜபத்தில அனலா இருக்க வேண்டிய நம்ம, தேவ நோக்கத்தில் அனலா இருக்கணும். இன்னைக்கு இந்த ரெண்டு காரியத்தில் அனலா இருப்போம்னா இந்திய தேசம் நம்மை கொண்டு அசைக்கப்படும், இந்திய தேசம் நம்மை கொண்டு மாற்றப்படும், இந்த பூமியில் இருக்கிற எல்லைகள் மாற்றப்படும். இந்த ரெண்டுல அனலா இருந்து பாருங்களேன், பிசாசு வந்து நம்மளை தொடரானான்னு பார்க்கலாம். இந்த ஜபத்திலையும் தேவ நோக்கத்திலையும் அனலா இருக்கிற ஒரு தேவ பிள்ளைய பிசாசு எந்த வகையிலையும் நெருங்க முடியாது, பிசாசு எந்த வகையிலையும் சேதப்படுத்த முடியாது. சில வேளையில பயப்படுத்தி பார்ப்பான், நம்மளை அச்சுறுத்தி பார்ப்பான், ஆனா அவனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஜபம் இருக்கும்போது, தேவ சித்தம் இருக்கும்போது, இது ரெண்டுல உறுதியா ஒரு தேவ பிள்ளை நிற்கும் போது அவனை எந்த சக்தியும் வீழ்த்த முடியாது. ஏன்னா தேவ கரம் அவனோடு இருக்கும், தேவனுடைய வல்லமை அவனோடு இருக்கும், தேவனுடைய வரங்கள் அவன் மேல் இருக்கும், தேவனுடைய அபிஷேகம் அவனுக்குள்ள இருக்கும், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் தங்கி இருப்பான். ஆனா தேவ சித்தத்தையும் ஜெப வாழ்க்கையும் அனலற்று போனவங்க தான் பரிதபிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்களே ஜெப அவசியம் இல்லை, அவங்களெல்லாம் பாருங்க ஏதோ ஒரு கட்டத்துல விழுந்துதான் போறாங்க, நிலவரமாவே நிக்கிறாங்களா. இன்னைக்கு நிறைய பேரு ஜெபம் சரியா இல்லாதனால தான் விழுந்து போறாங்க. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் ஜெப வாழ்க்கையை சீர்படுத்து சபையை, உன் ஜெப வாழ்க்கையை சீர்படுத்து, தேவ சித்தத்தை சீர்படுத்து, உன்னை கொண்டு இந்த தேசத்திலே பெரிய காரியங்களை செய்வேன், உன்னை கொண்டு இந்த பட்டணத்திலே நான் பெரிய காரியங்களை செய்வேன். தேவன் தேடுகிறது யார் தெரியுமா? இந்த ரெண்டுல அனல் உள்ளவர்கள். இது ரெண்டுல சீரா இல்லை, நான் கர்த்தர் தான் சொல்லிட்டாரே, நான் வாந்தி பண்ணி போடுவேன். யார் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஜெபம் சரியா இல்லையோ, யார் ஒருத்தருடைய வாழ்க்கையில தேவ சித்தம் சரியா இல்லையோ, அவங்கள கர்த்தர் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. நிறைய சமயம் ஜபத்துல அனலா இல்லாம, சித்தத்துல அனலா இல்லாம நாங்க சரியாவே இருக்கிறோம்னு நினைச்சுக்குவாங்க. ஆனா இல்ல, எங்க தெரியுமா தெரியும்? ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானுடைய நிறைவுக்குள்ள போகும்போது அவர் காட்டுவார், நீ இதுல மிஸ்டேக் பண்ணிட்டப்பா, நீ இதுல சரியில்லைப்பா. ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் பேசுகிறது வித்தியாசமா இருக்குங்க. ஒரு நாள் நம்ம ஜெப வாழ்க்கையை பத்தி பேசுவார், ஒரு நாள் சித்தத்தை பத்தி பேசுவார், ஒரு நாள் நம்முடைய தவறை பத்தி பேசுவார், ஒரு நாள் நீ இதை பத்தி பேசுவார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை வெளிப்படுத்துவார். தேவ பிள்ளைகளே, இந்த ராத்திரி வேளையில எச்சரிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்தணுமா? இந்த ரெண்டை சீராக்குங்க, கர்த்தர் உங்களை வல்லமையா பயன்படுத்துவார். இன்னைக்கு தேவன் அனல் உள்ளவர்களை தேடுகிறார். அந்த அனலை ஆண்டவர் இன்னைக்கு நம்ம மேல போடுவாராக.